இந்த வீடியோக்குள்ள பொறுத்த முன்னாடி ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆண்களுடைய உடல்நலம், பெண்களுடைய உடல்நலம், கர்ப்பிணிகள், தாம்பத்தியம், லவ் டிப்ஸ், குழந்தையுடைய ஆரோக்கியம், இந்த மாதிரியான பல விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் தனித்தனியாக பிரிச்சே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் எந்த விஷயத்தை அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்களோ அந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடான பல விஷயங்கள் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் இப்போ வந்து நான் ஃபேஸ்புக்லேயும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபேஸ்புக்கில் வந்து ஆரோக்கியமாக வாழ்க அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதோடைய லிங்க் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இனி யூடியூப் போலவே நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் வீடியோக்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். திருமணம் முடிந்த தம்பதிகள் தன் துணையுடன் சேரும்போது அவர்களுக்கென்றே தனிப்பட்ட முறையில் ஆசையானது இருக்கும். அந்த ஆசையை அறிந்து கொண்டு செயல்படுவது தான் நல்லது. ஒவ்வொரு துணைக்கும் அவர்களுக்கான ஒரு வகையான செயல்பாடானது தான் ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் துணையின் சிறுநீரை குடிக்க விரும்புவதாக ரகசிய தகவலும் கிடைத்துள்ளது. கலவி என்பதில் இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் இது சரி அது தவறு என்று கூற முடியாது. இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் இருவரின் மனதும் உடலும் ஒத்துழைக்கும் பட்சத்தில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. தனது மனதை கவர்ந்த அல்லது மனதுக்கு பிடித்த துணை கிடைக்கும் பட்சத்தில் துணைகள் அவர்களான ஆசைகளை தீர்ப்பதற்கு தயாராக தான் இருப்பார்கள். இது போன்ற செயல்களில் ஈடுபடும் போது வலுக்கட்டாயம் கூடவே கூடாது. மேலும் நோய் தொற்றுகள் ஏதும் ஏற்படாத வண்ணம் இருப்பதுதான் நல்லது. சில நேரங்களில் ஏதேனும் நோய்வாய்ப்பட்ட வாய்ப்பிருக்கும் பட்சத்தில் அது விபரீதமான பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். இது போன்ற செயல்பாடுகள் ஆபாச காட்சிகளில் மட்டுமே காண்பிக்கப்பட்டு இருக்கும் என்ற காரணத்தால் துணையின் விருப்பம் இல்லாமல் நீங்கள் செயல்படுவது நல்லதல்ல. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஹெல்த் சம்பந்தமாகவும் சா பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்ன சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் மூலமாக வீடியோக்கள் பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபேஸ்புக் சேனல் லிங்கை கொடுத்துருங்க. அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.